அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சித்ததற்கு மன்னிப்பு கோரினார் ஆதவ் அர்ஜுனா. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ஆதவ் அர்ஜுனாவினுடைய வீடியோ என்பது இணையதளங்களில் வைரலானது. இதனை அடுத்து தற்பொழுது அதற்கான மன்னிப்பு கோரும் விதமாக பதிவை தனது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருக்கிறார். அதில், எனது தனிப்பட்ட உரையாடல் குறித்த காணொலி ஒன்று பொதுவெளியில் வெளியானது. ஜனநாயகத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கொண்டவன் நான். அதை தாண்டி எந்தவித தனிநபர் தாக்குதலையும் முரண்பாடுகளையும் எப்போதும் எனது பொது வாழ்வில் நான் கடைபிடித்தது கிடையாது. என்னுடன் பயணிப்பவர்களுக்கு அது நன்கு தெரியும். உண்மையும் நேர்மையும் கொண்ட ஒரு புதிய மக்கள் அரசியலை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஆவலுடன் நான் இந்த அரசியல் களத்திற்கு வந்தேன். தனி மனித விமர்சனங்களை ஜனநாயக அரசியலுக்கு அழகல்ல என கொள்கை உறுதி கொண்டுள்ளேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஜனநாயக பூர்வமாக பொது வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்வையும் எனது அரசியல் வாழ்வில் ஒரு கற்றலாகவே நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வகையில் கொள்கைக்கான அரசியலையும் வெளிப்படைத்தன்மையான ஜனநாயகத்தையும் என்றும் மதித்து பயணிப்பதே எனது இலக்கு. இயல்பை மீறி நான் பேசியதை ஒப்புக்கொள்கிறேன். அதற்கு
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.